பருப்பு உருண்டை குழம்பு எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு துவரம்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். மிக்சியில் தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டு, வரமிளகாய், சோம்பு, உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு இந்த மாவு வந்து கெட்டியாக தாங்க இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச பருப்பில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம், கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்து நல்லா அது டைட்டாக பிசைஞ்சு ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. நறுக்குனா சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நிறையாவே நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் சின்னதாக ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓனாக குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிருந்தீங்கன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது அந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தேங்காயும் ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த உருண்டையை வந்து மெதுவாக இப்போ நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப வேகமாக போட்டுறாதீங்க, அது உடஞ்சிரும். சப்போஸ் நீங்கள் வந்து ம அந்த உருண்டை வந்து கொஞ்சம் தளர போயிடுச்சு, உருண்டை பிடிக்க சரியாக வரல அப்படின்னா நீ இட்லி பானையில் கூட வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் அப்படி பண்ணுறதை விட குழம்புலையே டேரெக்டாக அந்த பருப்பு உருண்டை அந்த வேகும் போது தான் பார்த்திங்கன்னா எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி அந்த உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் எடுத்திங்கன்னா பால்ஸ்லாம் வந்து நல்லா மேலால் அப்படி மிதக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்மளுடைய பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.